வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ.
இந்து, அவ என்னோட இந்து தான். ஆனா அவ ஏன் அப்படி நடந்துக்கிட்டான்னு என்னால இன்னும் புரிஞ்சுக்கவே முடியலையே. நேத்தா ஹரி வீட்டில் அவளோட வாய்ஸை கேட்டவுடனே என்னையே நான் மறந்துட்டேன். என்னையே அறியாம நான் எந்திரிச்சு நின்னவும் செஞ்சுட்டேன். ஆனா அவ முன்ன பின்ன தெரியாத ஒரு மூணாவது மனுஷனை பார்த்தது மாதிரி அசால்ட்டா இவங்க எங்க பாட்டி வீட்டுக்கு எதுக்கு இருந்தவங்கன்னு சொல்லிட்டாளே. நமக்குள்ள இருந்த உறவெல்லாம் மறந்து போச்சா? எப்படி இந்து உன்னால இப்படி பேச முடிஞ்சது? என்னால இன்னும் என் கண்ணையே நம்ப முடியலையே. நீ என்னை விட்டு போனதுலேருந்து உன்னை நினைக்காத நாளே இல்லை இந்து. உன்னை மறக்க முடியாம நான் தினம் தினம் செத்து பொழைச்சிக்கிட்டு இருக்கேன். உன்னை எப்படியாவது மறக்கணும் தான் இந்த மாதிரி வெளி வேலைகளில் என்னோட கவனத்தை செலுத்தி இப்போ இந்த அளவுக்கு முன்னேறிக்கேன் தான். ஆனால் என்னால் உன்னை ஒரு நொடி கூட மறக்க முடியலையே. ஆனால் நீ நார்மலாக இருக்கியே, எப்படி உன்னால் என்னை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியுது? இத்தனை 4 வருஷமா நீ எங்கே போன, எங்கே இருக்க, என்ன ஆனனே தெரியாம ஒரு பைத்தியக்கார மாதிரி சுத்திக்கிட்டு இருந்தேன். ஆனா நீ எப்படி மாறிட்ட? மாறிட்டியா இல்ல மாறின மாதிரி நடிக்கிறியா? என்னால ஒண்ணுமே புரிஞ்சுக்க முடியலையே. இப்போ என்கிட்ட இருக்க வசதிக்கோ பொருள் வசதிக்கோ சொத்து வசதியோ எம்புட்டோ இருக்கு. ஆனா அந்த சந்தோஷத்தெல்லாம் என்னால அனுபவிக்க முடியல. ஏன்னா என் தேவதை, என்னோட இந்து, நீ எங்க இருக்கனே எனக்கு தெரியல. நீ எங்க இருக்கனே தெரியாம பல நாள் பைத்தியக்கார மாதிரி அலைஞ்சிருக்கேன். ஹரி வீட்டுல உன்னோட சத்தத்தை கேட்டவுடனே என் மனசுல எல்லை இல்லா ஆனந்தம் வந்துச்சு. ஐயோ, நல்ல வேளை நம்ம இந்து நமக்கு கிடைச்சிட்டாளே அப்படின்னு நான் சந்தோஷப்பட்டு முடிக்கங்குள்ளேயும் உன்னோட பதில் என்னைய ரொம்பவே காயப்படுத்திருச்சு இந்து. ஏன் ஏன் நீ இப்படி இருக்க? எதனால? ஐயோ, எனக்கு பைத்தியமே பிடிக்கிற மாதிரி இருக்கே. இல்ல, நீ என்னோட இந்து தான். நீ எனக்கு மட்டும்தான் சொந்தம். இத்தனை நாளா தேடி அலைஞ்சு கிடைக்காத ஒன்ன இப்பதான் நான் அடைஞ்சிருக்கேன். இனிமேல் கிடைக்கவே கிடைக்காது, என் வாழ்க்கையில அந்த சந்தோஷமே வராதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். திடீர்னு நீ என் முன்னாடி வந்து நின்னுட்ட. இனிமேலும் உன்னை மிஸ் பண்ண நான் ஒன்றும் கிறுக்கேன் இல்லை. கண்டிப்பா நான் வருவேன். முத ஹரி என்னை கேட்டப்ப நான் இந்த வேலைக்கு ஓகே சொல்லவே இல்லை. ஆனா ஏதோ ஒரு சூழ்நிலை என்னை இங்க வர வச்சது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? கடவுள் நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறாரு. கடவுளே நினைக்கும் போது நான் அதை விடுவேனா? கண்டிப்பா உன்னோட சேர்ந்து தான் இந்த ஊரை விட்டு போவேன். இந்த ஊரை விட்டு நம்ம போகும்போது நீயும் நானும் கணவன் மனைவியாக தான் போவோம்.
கடவுளே, யாரை இத்தனை நாளும் பார்க்கவே கூடாதுன்னு நினைச்சனோ அவனவே என் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்க. இதெல்லாம் உனக்கு நியாயமா? நீ ஏன் தான் என்னை இப்படி மறுபடியும் மறுபடியும் சோதிக்கிறியோ தெரியல. அவனை பார்த்த உடனே எனக்கு எப்படி தான் இருக்கு தெரியுமா? நல்ல வேலை அதை நான் வெளிப்படுத்திக்கவே இல்லை.
அவன் முன்னாடி நான் தைரியமாக தான் நின்று பேசினேன். இந்நேரம் அவனுக்கு கஷ்டமா இருந்திருக்கும். இருக்கட்டும், என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருப்பான். அப்பெல்லாம் அவன் யோசிச்சானா? நானும் இனிமேல் அவனை பற்றி யோசிக்க போறதில்ல. சரி ஓகே, ஹரி அப்பாதே கால் பண்ணா. நம்ம இப்போ கிளம்பி ரெசார்ட்டுக்கு போக வேண்டியதான்.
ஹாய் ஹரி, எல்லாம் ஓகே தானே? ஆ எல்லாம் ஓகே தான் சஞ்சய். என்னப்பா சஞ்சய், அம்மா கிட்ட எல்லாம் பேசுனீங்களா? என்ன சொன்னாங்க? அம்மா இங்க வரேன்னு இருக்காங்களா எப்படி? இல்லை அங்கிள், இன்னும் நான் அம்மா கிட்ட பேசல. பேசிட்டு நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன் அங்கிள்.
அச்சோ, இவன் எதுக்கு இங்கே நிற்கிறான்? இந்த சஞ்சயை பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறப்பெல்லாம் என் கண்ணு முன்னாடியே வந்து நிற்கிறான். ஏன் தான் இந்த கடவுள் என்னை இப்படி சோதிக்கிறாருன்னு தெரியல. நானும் அழுகக்கூடாதுன்னு ரொம்ப கண்ட்ரோல்டாக இருக்கேன். ஆனால் என்னையும் மீறி அவன் முன்னாடி நான் அழுதுருவனோன்னு பயமாக இருக்குது. அவன் என்ன இன்னும் நான் அப்படி தான் இருக்கேன்னு நினச்சிடக்கூடாது. இல்லை, இப்போ நம்ம உள்ளே போக வேணாம். இவனை நம்ம நேருக்கு நேராக பார்த்தோம்னா எப்படினாலும் அழுதுருவோம். நம்ம வீக்னஸை இவன் தெரிஞ்சுக்கவே கூடாது. எப்படியாச்சும் இவனை அவாய்ட் பண்ணணுமே. நம்ம வெளியில் இருக்க பிள்ளையார் கோயிலில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வரலாம்.
சரி அங்கிள், வாங்க நம்ம ரெசார்ட்குள்ள போவோம்.
இல்லப்பா, என் மருமக இந்து வரேன்னு சொல்லியிருந்தா அதான் வருவாளான்னு பாத்துட்டு இருக்கேன். இன்னும் ஆளை காணோம். சரி வாங்க உள்ள போய் வெயிட் பண்ணுவோம், அவ வரட்டும்.
ஓகே அங்கிள், வாங்க போவோம். வா சஞ்சய், உள்ள போலாம். சரி சஞ்சய், நீங்க பேசிட்டு இருங்க, நான் ஒரு கால் பண்ணிட்டு வந்துடுறேன். ஆ ஓகே ஹரி. என்ன ஃபோன் ரிங் போயிட்டே இருக்கு, இன்னும் கால் அட்டன் பண்ண மாட்டாளே, அப்படி என்ன பண்ணிட்டு இருக்கான்? ஏற்கனவே டைம் ஆச்சு, சஞ்சய் சார் வேற வந்துட்டாரு.
ஹலோ, சொல்லு ஹரி.
இந்து, நீ எங்க இருக்க? எல்லாம் ஓகே தானே? எப்பமா வர? டைம் ஆச்சு, ஆல்ரெடி சஞ்சய் சார் எல்லாரும் வந்துட்டாங்க, கொஞ்சம் வேகமா வாயேன்.
ஆ இதோ கிளம்பிட்டேன் ஹரி, ஒரு 5 மினிட்ஸ்ல அங்கே இருப்பேன்.
சரிம்மா ஓகே, பார்த்து வா வேமா.
Okay Hari.
என்னப்பா இந்துட்ட பேசிட்டியா, என்ன சொன்னா?
அப்பா அவ கிளம்பிட்டாலாம்ப்பா, இன்னும் ஒரு 5 மினிட்ஸ்ல வந்துருவேன்னு சொன்னான்.
சரிப்பா.
இந்து இப்போ வருவாளா? ஆல்ரெடி வந்துட்டு கண்டு நம்மளை பார்த்துட்டு போயிட்டாளோ? அவளுக்கு என்னை பார்க்கவே பிடிக்கல. அது அவளை பார்த்தாலே நல்லா தெரியுது. ஆனால் ஏன், என்ன நினைக்கிறா என்னைய பற்றி? என் கூட பார்த்து பழகி செஞ்சு பேசி விளாண்டது, என்னை பார்த்த உடனே வெக்கப்பட்டது, இதோட அர்த்தம் நான் புரிஞ்சுக்கிட்டது தப்பா என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே. சரி வரட்டும், எப்படினாலும் இந்த ஒரு மாதம் அவள் என் கூட தானே ஒர்க் பண்ணி ஆகணும். அதில் அவள் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருந்தாலும் நான் அவளுக்கு புரிய வைப்பேன்.
Hi Sanjay sir, sorry கொஞ்சம் 5 மினிட்ஸ் டிலே ஆயிடுச்சு.
சஞ்சய் சாரா? எப்படி இந்து உன்னால இப்படி பேச முடியுது?
ஹே ஹரி, நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோமா?
வாங்க மகாராணிமா, வந்துட்டீங்களா? உங்களால 5 மினிட்ஸ் லேட் ஆயிடுச்சு. It's okay, பரவாயில்ல, வா நம்ம உள்ள போய் வேலையை பார்ப்போம்.
ஹரி, நான் தான் சொன்னேன்ல, ஓவரா பண்ணாத என்ன.
நீ ஹரிக்கிட்ட மட்டும் நல்லா சிரிச்சு பேசுறியே இந்து, ஆனா என்ன மட்டும் ஏன் ஒரு மூணாம் மனுஷனை நடத்துற மாதிரி நடத்துற? ஹே சஞ்சய், எதுக்கு அவ்வளவே பாத்துட்டு இருக்கீங்க? வாங்க நம்ம உள்ள போவோம். ஆ ஓகே ஹரி, ஒண்ணுமில்ல, சும்மாதான், வாங்க உள்ள போலாம்.
நான் இப்போ பேசுறது உனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு எனக்கு புரியுது சஞ்சய். ஆனா ஒரு காலத்துல உன் பின்னாடி நான் சுத்தி திரியும் போது ஆசையா உன் கூட பேசுனது, என் மனசுல இருக்க ஆசையை உன்கிட்ட சொல்லாட்டியும் அது உனக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அப்படி இருந்தும் என்னோட காதலை குப்பையா நினைச்சு தூக்கி எறிஞ்சியே, அதெல்லாம் எப்படி என்னால மறக்க முடியும்? அது மட்டும் இல்லாம நீ என்னை வேணான்னு ஒதுக்குனப்ப என் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டதோ அதே அளவுதான் இப்போ உன் மனசும் கஷ்டப்படும் எனக்கு நல்லா தெரியுது. அனுபவி, நான் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சனோ அதையே நீயும் அனுபவி சஞ்சய். ஆனா இப்பயும் கூட என்னால நீ கஷ்டப்படுறதை பார்த்து நிம்மதியா இருக்க முடியல சஞ்சய். உன் கஷ்டத்தை பார்த்து எனக்கும் கஷ்டமா இருக்கிறத நினைச்சா எனக்கே எரிச்சலா இருக்கு. நான் ஏன் கஷ்டப்படணும்? நீ கவலைப்படுறத பார்த்து நான் ஏன் கவலைப்படணும்? பேசாம இன்னைக்கு முழுக்க உங்ககிட்ட பேசுறதே நான் அவாய்ட் பண்ணிட போறேன். அப்பதான் எனக்கும் நிம்மதியா இருக்கும். ஆனா இந்த ஒரு நாளைக்கே இந்த பாடா இருக்கே, இனி ஒரு மாசமாவது இவன் கூட வேலை பார்க்க வேண்டியிருக்கும். நான் என்ன பாடுபட போறேனோ தெரியல. அப்பா, ரொம்ப டயர்டா இருக்குடா சாமி. இதை பாரு இந்து, இனிமேல் அந்த சஞ்சயை நேருக்கு நேராக பார்த்து பேசுறதே அவாய்ட் பண்ணிரு. ஏன்னா எப்படினாலும் அவனை நீ நேருக்கு நேராக பார்த்து பேசும்போது உன்னையே அறியாமல் உனக்குள்ள இருக்க காதல் வெளி வந்துடும். வெளி வந்துச்சு அந்த சஞ்சய் அதை தெரிஞ்சுக்குவான். எப்படினாலும் சரி, எனக்குள்ள அந்த காதல் இன்னும் இருக்குங்கிற விஷயத்த சஞ்சய் முன்னாடி வெளிப்படுத்தவே கூடாது. அவன் தெரிஞ்சுக்கிட்டு அட்வான்டேஜ் எடுத்துக்க நம்ம சம்மதிக்கவே கூடாது. அவனை ஒரு எல்லைக்குள்ளேயே தான் நம்ம வச்சிருக்கணும். அந்த எல்லையை தாண்டி நம்மளை நெருங்குறதுக்கு அனுமதிக்கவே கூடாது.